السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله مولانا العظيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه فيما يرويه عن ربه عز وجل أنه قال: وعزتي لا أجمع على عبدي خوفين ولا أجمع له أمنين، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்தவர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜலாலுஹு புனிதமிக்க அருள் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருந்தான். அதிலும் இப்போது இந்த ரமலானுடைய மாதத்தின் இறுதி கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் செய்த நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்ள வேண்டும். இந்த ரமலான் ஒரு கபூலியத்துக்குரிய ஒரு ரமலானாக அல்லாஹ் ஆக்கிவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லோரும் ஒரு விடயத்தில் ஒரு வைராக்கியமாக இருக்கிறோம், ஒரு ஆசையோடு இருக்கிறோம். எது விடயத்தில்? நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு மனிதனாக ஆகணும், இருக்கணும் என்ற விடயத்தில், வாழ்க்கையில் தோல்விகளை சந்திக்கக்கூடாது என்ற விடயத்தில், எதில் நாங்கள் ஈடுபடுகின்றோமோ அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை எல்லோரிடத்திலேயும் இருக்கிறது. ஆண்களிடத்திலேயும் இருக்கிறது, பெண்களிடத்திலேயும் இருக்கிறது, சிறு பிள்ளைகள் உட்பட பெரியவர்கள் உட்பட எல்லோரிடத்திலேயும் இந்த ஆர்வம் இருந்து கொண்டிருக்கு. அன்பார்ந்தவர்களே, ஒரு சக்சஸ்ஃபுல் மனிதர் என்றால் யார்? ஒரு வெற்றியாளர் என்றால் யார்?
உலகம் சொல்லுகிறது, யார் நிறைய சம்பாதிச்சு தனக்கு விருப்பமான முறையில் தான் ஆசைப்படக்கூடிய விதத்தில் வாழ்க்கையை யார் அமைத்து கொள்கிறாரோ அவர்தான் ஒரு சக்சஸ்ஃபுல் மனிதர் என்று உலகம் சொல்லுகிறது. அதனால் இன்று நாங்கள் எல்லோரும் அந்த இலக்கை அடைவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். யார் யாரிடத்தில் என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ அந்த திறமையை பயன்படுத்தி அந்த இலக்கை அடைவதற்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சிலர்கள் படிப்பில் ஆர்வமுள்ளவர்கள் படித்து பட்டதாரியாக ஆகி அதன் மூலம் கை நிறைய சம்பாதித்து தான் தனக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர்கள் தொழிலில் வியாபாரத்தில் ஆர்வம் காட்டி அதில் அதிகமாக ஈடுபாடு செய்து அதன் மூலம் நிறைய சம்பாதித்து தான் விரும்பின மாதிரியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இலக்கை வைத்து அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி என்று நினைத்து அதில் ஈடுபாடு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு என்ன திறமைகள் இருக்கிறதோ அந்த திறமையை பயன்படுத்தி அந்த வெற்றியினுடைய இலக்கை அடைவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய துறையில் ஈடுபட்டு படித்து பட்டதாரியாக ஆகி அல்லது வியாபாரத்தில் தொழிலில் ஈடுபட்டு நிறைய சம்பாதிச்சு தனக்கு விருப்பமான முறையில் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாங்கள் அமைத்து கொண்ட இந்த வாழ்க்கை நிரந்தரமானதா என்று கேட்டால் அது கேள்விக்குறி. நிச்சயம் அது நிரந்தரமற்றது. ஒன்று, இந்த எல்லா சந்தோஷங்களையும் இந்த எல்லா பாக்கியங்களையும் விட்டு எல்லா சொத்துக்களையும் விட்டு ஒரு நாள் நாம் பிரிய வேண்டி வரும். அவ்வாறு இல்லை என்றால் இந்த சொத்துக்கள் ஒன்று நம்மளை விட்டு பிரிந்து சென்றுவிடும். இந்த ரெண்டில் ஒன்று நடக்கத்தான் போகிறது. எனவே இதன் மூலம் நீண்ட கால நிம்மதியை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் முடியாது. இவைகளின் மூலமாக நாம் நிரந்தர நிம்மதியை, நிரந்தர சந்தோஷத்தை, நிரந்தர வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியுமா என்றால் முடியாது. ஒன்று அவைகள் நம்மை விட்டு பிரிந்துவிடும், அல்லது அவைகளை விட்டும் நாம் பிரிய வேண்டி வரும். அப்ப இதுவெல்லாம் என்ன? இதுவெல்லாம் ஒரு தற்காலிகமான ஒரு சந்தோஷம், ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கான ஒரு சந்தோஷம்தான், அவ்வளவுதான். அல்லாஹ் பரிசுத்த குர்ஆன்ல வழங்கப்படுத்துகிறான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். அல்லாஹ் மத்தா என்று சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கை இதில் கிடைக்கக்கூடியவைகள் அனைத்தும் ஒரு சிற்றின்பம், ஒரு குறிப்பிட்ட மதாஉன் கலீல், ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கான சந்தோஷம், அவ்வளவுதான். அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கான சந்தோஷத்தை அல்லாஹ் எப்படி விவரிக்கிறான்? மதாஉல் குரூர், ஏமாற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி. அப்போ உலகத்தில் நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் அதையும் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? குரூர் என்று, ஏமாற்றத்துக்குரியது அப்படின்னு சொல்லி. அன்பார்ந்தவர்களே, வீட்டில் சின்ன பிள்ளைகள் சில நேரம் வாப்பா வெளியில் போகக்கூடிய நேரத்தில், தந்தை வெளியில் போகக்கூடிய நேரத்தில் அடம்பிடிக்கும் வாப்பாவோட போகிறதுக்காக வேண்டி. அப்போ அந்த நேரம் என்ன செய்வாங்க? அந்த பிள்ளையினுடைய அந்த எண்ணத்தை திசை திருப்பதற்காக வேண்டி சில விளையாட்டு பொருட்களை போட்டு பிள்ளையை விளையாட வைப்பாங்க. இப்போ அந்த பிள்ளையோட சிந்தனை தந்தையோட போகணும் என்ற யோசனை மாறி அந்த விளையாட்டு பொருட்களோட விளையாடிக்கிட்டு இருக்கு. விளையாடி முடிஞ்சதுக்கு பிறகு பார்க்கும் வாப்பா இல்லை. அப்போ வாப்பாவை கேட்டு கத்து. அன்பார்ந்தவர்களே, இப்போ அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு விளையாட்டு பொருட்களை கொடுத்தது எதற்காக? நிரந்தரமாக அதில் விளையாடி விளையாடி சந்தோஷமாக இருக்கணும் என்பதற்காக கிடையாது. தந்தை வெளியில் போகக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பிள்ளையுடைய சிந்தனை அந்த விளையாட்டு பொருளில் இருக்கணும் என்பதற்காக வேண்டி. அது மாதிரி தான் அல்லாஹு தாலா நமக்கு தரக்கூடிய இந்த சந்தோஷமான சில நிலைமைகள் அல்லாஹ் சொல்லுகிறான், இது உங்களை ஏமாற்றும், இது நிரந்தரமானது கிடையாது, உண்மையானதும் கிடையாது. இது உங்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கையை மறக்கடிக்க செய்வதற்காக வேண்டி தரப்படக்கூடிய ஒரு சந்தோஷமான சில நிலைமைகள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல இதில் வழங்கப்படுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, அப்ப வெற்றி என்றால் எது? அப்ப உலகத்தில் கிடைக்கக்கூடிய இவைகள் அனைத்தும் வெற்றி கிடையாது என்றால் வெற்றி என்றால் எது? அல்லாஹ் பரிசுத்த குர்ஆன்ல சொல்லுகிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுகிறாரோ, சுவர்க்கத்துக்குள்ள யாரு நுழைவிக்கப்படுகிறாரோ அவர்தான் வெற்றியாளர். உலகம் சொல்லுகிறது வெற்றிக்கான வரைவிலக்கணம் சொத்து பத்துக்களை சேர்த்திருக்கணும், தான் விரும்பின மாதிரியான ஒரு வாழ்க்கை யாருக்கு அமையுதோ அவங்க தான் வெற்றியாளர்கள், அவர் தான் சக்சஸ்ஃபுல் மனிதர் என்று. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுகிறது? குர்ஆன் சொல்லுகிறது, யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்துக்குள்ள யார் நுழைவிக்கப்படுறாங்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? இந்த வெற்றி யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் பரிசுத்த குர்ஆன்ல சொல்லுகிறான் சூரத்துல் முஃமின்ல, கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த வெற்றி யாருக்கு கிடைக்கும்? மூமின்களுக்கு, ஈமான் உள்ளவர்களுக்குத்தான் இந்த வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க, எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அவர்களிடத்துல ஆட்சி அதிகாரம் இருந்ததா? பட்டம் பதவி இருந்ததா? பெரிய சொத்துக்களை செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தார்களா? இல்லை. அவங்க எதிரிகளால் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள், மக்காவில் இருந்து விரட்டப்பட்டார்கள், எதுவுமே இல்லாம அவங்கள்ட்ட இருந்த சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு மக்காவிலிருந்து விரட்டப்பட்டார்கள். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான், உலாய்க ஹுமுல் முஃமினூன ஹக்கா, இவங்க தான் உண்மையான முஃமின்கள். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று. அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் தான் வெற்றியாளர்கள், இவர்கள் தான் உண்மையானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வெற்றிக்கு காரணம் என்ன? இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை நாங்க பொருந்தி கொண்டோம் என்பதாக. வெற்றியாளர்கள் என்று சொல்லுகிறான், அவர்களை நாங்கள் பொருந்தி கொண்டோம் என்கிறான், அவர்கள்தான் உண்மையானவர்கள் என்று சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வெற்றிக்கு காரணம் அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய நடத்தை. ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்தை முடித்து வந்ததுக்கு பின்னால சஹாபாக்களிடத்துல யார் யாருக்கு என்னென்ன மாளிகைகள் அங்கே தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சொல்றாங்க. பாதத்தினுடைய சத்தத்தை கேட்டதாக சொல்லுகிறார்கள். இந்த இவ்வளவு பெரிய பாக்கியம் எதனால? அன்பார்ந்தவர்களே, அவர்களிடத்தில் இருந்த அந்த ஈமான் என்கிற ஒரு அம்சத்தின் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றி அவர்கள் அடையிறதுக்கு காரணமாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, இந்த வெற்றியையும் நாங்களும் அடையணும் என்றிருந்தால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முன்மாதிரியாக எடுத்து அவங்களுடைய அமல்கள் இபாதத்துகள் எப்படி இருந்தது என்று ஆராய்ச்சி செஞ்சு அந்த வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையில் கொண்டு வரது மூலமாகத்தான் நாமும் இந்த வெற்றியை அடைய முடியும். இந்த வெற்றி தற்காலிகமான வெற்றி கிடையாது, இது நிரந்தரமான வெற்றி. அன்பார்ந்தவர்களே, இந்த வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு கவலை என்பது கிடையாது, துன்பம் என்கிறது கிடையாது, அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் என்பது கிடையாது, அவனுடைய கோபம் உண்டாகும் என்பது கிடையாது, எதுவுமே கிடையாது. நரகம் தீண்டும் என்பதும் கூட கிடையாது. நிரந்தர வெற்றி. இந்த வெற்றிக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை, ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்து நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தான் இந்த வெற்றியை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, உலக வாழ்க்கை என்பது சந்தோஷமாக கழித்து மரணிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை கிடையாது. நாங்கள் இந்த வாழ்க்கையை அல்லாஹுக்காக அர்ப்பணிக்க வேண்டியிருக்கிறது. அதனால தான் ஹதீஸ் குதுசிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ் ஜலாலுஹு சொல்லுகிறான், வஇஸ்ஸதி, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, லா அஜ்மஉ அலா அப்தி கௌஃபைன், என்னுடைய அடியானுக்கு எதிராக இரண்டு விதமான பயத்தை நான் ஒன்று சேர்க்க மாட்டேன். வலா அஜ்மஉ லஹு அம்னேன், அதே மாதிரி இரண்டு விதமான சந்தோஷத்தை அவனுக்கு நான் ஒன்று சேர்க்க மாட்டேன். ஃபைதா அமினனி ஃபித் துன்யா, துன்யாவில் அவன் சந்தோஷமாக இருந்தால் அஹப்துஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில் அவனை நான் அச்சத்தில் ஆத்தி விடுவேன். ஃபைதா காஃபனி ஃபித் துன்யா, துன்யாவில் அவன் அச்சத்தோட வாழ்ந்தால், என்னை பயந்து வாழ்ந்தால், அம்மன் துஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில அவனுக்கு சந்தோஷகரமான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய கண்ணியத்து மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, வாழ்க்கையில நாம் ஈருலக வாழ்க்கையிலையும் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அது ஈமானுடைய வாழ்க்கையை கொண்டுதான் நாம் அடைய முடியும். எனவே இந்த ரமலானுடைய மாதம் இந்த ஈமானை சம்பாதித்து வைத்திருக்கிறோம். நிறைய அமல்களில் ஈடுபாடு செய்து, அமல்களில், தொழுகையில், திக்ர, திலாவத் போன்ற அமல்களில் ஈடுபட்டு ஈமானை நாங்கள் சம்பாதித்திருக்கிறோம். இந்த ஈமானை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த ஈமானை நாங்கள் பாதுகாப்பது மூலமாகத்தான் நம்மளுடைய நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நாங்கள் அமைத்து கொள்ள முடியும். ஆக இந்த ஈமானை பாதுகாக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.